Hi friends, welcomes to Pavi's Pantry. இன்னைக்கு நார்மலான ஒரு ஸ்வீட் இல்லாமல் ஒரு பாரம்பரியமான ஸ்வீட் ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நல்லா சாஃப்டாக சூப்பராக அது டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போல எவ்வளோ சூப்பராக செய்கிறதுன்றதை பார்ப்போம். நான் பச்சரிசி எடுத்திருக்கேன். நல்லா ஒரு ரெண்டு தடவை கழுவி ஒரு ரெண்டு மணி நேரம் கிட்ட ஊற வச்சுருக்கேன். நீங்கள் பச்சரிசியோ புழுங்கரிசியோ எது வேணாலும் எடுத்துக்கலாம். பட் பச்சரிசியில் செய்யும்போது டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. உங்ககிட்ட என்ன பச்சரிசி இருக்கோ அதையே நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம மிக்சியில் அரைச்சிருவோம். ஃபஸ்ட்டு தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். நான் இரநூத்தம்பது கிராம் அரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த கப்பால் நீங்கள் அளக்குறீங்களோ அதே கப்பால் தான் மற்ற எல்லா மெஷர்மெண்ட்டும் நம்ம அளந்துக்கணும். இது கூட பத்து முந்திரி பருப்பு ஊற வச்சது அது சேர்த்துக்கலாம். ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சா போதும். கொஞ்சமாக தேங்காய் ஃப்ளேவருக்கு. இது எல்லாத்தையும் நல்லா நைஸாக தண்ணி ஊற்றி அரைச்சிட்டு வந்துடலாம். ஃபஸ்ட்டு நல்லா அரைச்சாச்சு. நல்லா இந்த அளவுக்கு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். அப்போ தான் வந்து ஸ்வீட் சூப்பராக வரும் இது. இப்போ இதை ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். அரைச்சதை ஒரு பேனுக்கு மாற்றிடலாம். இதில் நம்ம ஒரு நாலு மடங்கு தண்ணி சேர்த்துக்கணுங்க. இப்போ ஒரு கப் அரிசி எடுத்திங்கன்னா நாலு கப் தண்ணி சேர்த்துக்கணும். நான் அரைச்ச மிக்சி ஜார்லேயே அப்படியே கழுவி அந்த தண்ணியை அப்படியே அதில் சேர்த்துட்றேன். ஒரு கரண்டி வச்சு நல்லா கலக்கி விட்டுடலாம். நல்லா கரைஞ்சி வரணும் ஃபுல்லாக. இது நல்லா கரைச்சி ஒரு ஓரமாக வச்சிடலாம். இதுக்கு தேவையான அளவுக்கான வெள்ளைப்பாகை இப்போ நம்ம ரெடி பண்ணிவிடுவோம். இப்போது ஒரு பக்கம் கப் வச்சுட்டு ஒரு கப் அரிசி மாவுக்கு முக்கால் கப் வெல்லம், ஒரு அரை கப் தண்ணி மட்டும் சேர்த்துக்கிட்டா போதும். பாகு பதம் அதெல்லாம் எதுவும் கிடையாதுங்க. வெல்லம் நல்லா கரைஞ்சி வரணும். நல்லா ஃப்ளேம் வச்சு நல்லா கரைச்சிக்கோங்க. நீங்கள் கருப்பட்டி வேணால் கருப்பட்டி வந்து யூஸ் பண்ணிக்கலாம் இதுக்கு. நான் இன்றைக்கி பாகு வெல்லம் தான் எடுத்திருக்கேன். சுகர் யூஸ் பண்ண வேண்டாம். ஏன்னா இதுக்கு வந்து சுகர் யூஸ் பண்ணிங்கன்னா டேஸ்ட் நல்லா இருக்காது. வெள்ளைப்பாகு நல்லா இந்த அளவு கொதிக்கணுங்க. ஏன் கரைச்சி சேர்த்துக்கிறோன்னா அதில் மண் தூசி எல்லாம் இருக்கும். அதனால் கரைச்சி சேர்த்துக்கும் போது சாப்பிட்றப்ப ஸ்வீட் நல்லாயிருக்கும். நல்லா சலசலன்னு கொதிச்சா போதும். இந்த அளவு கொதிச்சதும் போதும், நம்ம இறக்கிடலாம். இப்போ ஸ்டவ் பற்ற வச்சுப்போம். கொஞ்சம் இனிஷியலாக கொஞ்சம் ஃப்ளேம் வச்சுக்கோங்க. ஏன்னா அப்போ தான் சீக்கிரமாக சூடாகி நல்லா கரைஞ்சி கெட்டியாகும். இதை நீங்கள் நார்மலாக செய்கிறத விட இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது பசங்களுக்கு வீட்லேயே நம்ம ஒரு ஹெல்த்தியான ஒரு ஸ்வீட் செஞ்சு கொடுத்த மாதிரி நிஜமாக செம சூப்பராக இருக்குங்க அந்த டேஸ்ட்டு. அரிசி நல்லா அப்படியே இறுக ஆரம்பிக்கும். பச்சரிசின்றதுனால அடி பிடிக்கும். அதனால் நல்லா அடியோடு சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. கொஞ்சம் இனிஷியலாக ஃப்ளேம் ஹைலே வச்சுக்கலாம். இந்த மாதிரி கரண்டியில் செய்கிறது ஜஸ்ட் தள்ளி விட்டு எடுத்துக்கோங்க. ஏன்னா கரண்டியில் வந்து பிடிக்க ஆரம்பிக்கும்.
நல்லா கெட்டியாகிற வரைக்கும் அந்த மாதிரி எடுத்து விட்டு எடுத்து விட்டு நீங்கள் கிளறிட்டே இருங்க. இந்த மாதிரி மாவு நல்லா கெட்டியாயிட்டே வருங்க. கைவிடாமல் நல்லா கிளறிட்டே வாங்க. இந்த மாவு ஃபுல்லாக எல்லாம் ஒன்று சேர திரண்டு வரணும். முக்கியமான விஷயமே தான். மாவு நல்லா கெட்டியாயிடுச்சு. நல்லா இந்த அளவுக்கு திக்னஸ் கொஞ்சம் ஆனதுக்கு அப்புறமா நம்ம கரைச்சி வச்சிருக்க வெள்ளைப்பாகை சேர்த்துடலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு வடிகட்டி வச்சு நம்ம கரைச்ச வெல்லத்தை ஃபுல்லாக சேர்த்துடலாம். இப்போ இது நல்லா கிளறி விடுவோம். மேலே எதுவும் தெரிக்காத மாதிரி கிளறிக்கோங்க. ஏன்னா வெல்லம் பாகு கையில் பட்டுச்சுன்னா தோல் உறிஞ்சிடும். அதனால் மெதுவாக கிளறிக்கோங்க. சைடில் இருக்க எல்லாத்தையும் எடுத்து விட்டு இதை ஊற்றிட்டு கிளறும் போது ஸ்டவ் சிம்மில் வச்சுக்கோங்க. முக்கியமான விஷயம். ஏன்னா டக்குன்னு பாகு இருக ஆரம்பிச்சிச்சுன்னா மாவோட ஒன்றா மிக்ஸ் ஆகலைனாக்கா நல்லா இருக்காது, அப்புறம் கட்டி கட்டிடும். மோஸ்ட்லி இந்த மாதிரி செய்யும்போது கொஞ்சம் அகலமான பாத்திரமாகவே எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லா கிளறி விட வாட்டமாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் துருவி வச்சுருக்க தேங்காவை சேர்த்துக்கலாம். இது வெறும் டேஸ்ட் ஃப்ளேவருக்காக தாங்க. உங்களுக்கு வேண்டான்னா நீங்கள் வந்து போட வேண்டாம். நீங்கள் வறுத்த வேர்க்கடலை கூட சேர்க்கறனாலும் நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கலாம். அது உங்களோட ஆப்ஷன். இப்போ இதை நல்லா கைவிடாமல் கிளறிடுவோம். நீங்கள் வேணால் தேங்காவை துருவாமல் கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாங்க. ஏன்னா சின்ன பசங்க சாப்பிடும்போது இப்போ தேங்காய் கடி பட்டுச்சுன்னா ஒரு மாதிரி இருக்கும்னு எடுத்து வச்சுடுவாங்க, சாப்பிட மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி துருவி கொடுக்கும்போது அவங்களுக்கும் சாப்பிட்றதுக்கு ஒரு டேஸ்ட் சூப்பராக இருக்கும். நல்லா இந்த அளவுக்கு இன்னும் வந்து ஒன்று சேர திரண்டு வரும். கைவிடாமல் நல்லா கிளறிட்டே இருங்க. நல்லா இந்த அளவுக்கு நல்லா திரண்டு வரணும். நீங்கள் நெய்யோ எண்ணெயோ எதுவுமே ஆட் பண்ண தேவையில்லைங்க. அந்த தேங்காய் அரைச்சி ஊற்றணும் இல்லையா, அதுலேருந்து வர எண்ணெயிலேயே சூப்பராக வந்திருக்கு. உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் இப்படி கையில் தண்ணி தொட்டுக்கோங்க. தொட்டு இப்படி தொட்டிங்கன்னா கையில் ஒட்டாமல் இருக்கணும். அதுதான் இதோட பதமே. நல்லா இப்படி தொட்டிங்கன்னா கையில் ஒட்டவே ஒட்டாது. தண்ணி தாங்க தொடணும், எண்ணெய்லாம் தொட்டுறாதீங்க. இதை எடுத்து அப்படியே இப்போ சுட சுட சர்வ் பண்ணுறதாங்க. ஏன்னா இது கொஞ்சம் ஆற ஆற நல்லா இறுகிரும். அதனால் இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். ஒரு குழிக்கரண்டியில் நல்லா தண்ணியில் நனைச்சிக்கோங்க. ஒரு முந்திரி பருப்பு வச்சுட்டு ஜஸ்ட்டு கையில் பொறுக்கிற சூடு இருக்கும், தண்ணி நல்லா நனைச்சிட்டு அப்படி வைங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணியை தொட்டு தொட்டு வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி விடுங்க.
இப்போ அப்படியே சுட சுட எடுத்து பிளேட்டில் சர்வ் பண்ணுறதாங்க. ஸோ இப்போது சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. அப்படியே பார்க்கறதுக்கு மட்டும் இல்லை, வாசனையும் நல்லா கம கமன்னு இருக்குது. எடுத்து அப்படியே வச்சோம் அப்படின்னா அழகாக ஷேப் சூப்பராக வருது. ஸோ நான் சொல்லி கொடுத்த இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ்க்கு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் மிஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்கு.